Hi dears, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபேவரட் பிளேஸ் அங்கே தான் போக போகிறோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தா என்னுடைய பாட்டி வீடு. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். இப்போ அங்கே தான் நம்ம போகிறோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சென்னையில் பம்மலில் இருக்கேன். அங்கேருந்து தாம்பரம் போகிறோம். திருநீர்மலை சைடு வந்து தாம்பரம் போகிறோம். அங்கே தான் இருக்குது பாட்டி வீடு. ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுதாங்க என்னோடய பாட்டி வீடு. ரொம்ப பழைய காலத்து வீடு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த வீடு எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்குது. என்ன அப்பப்போ கொஞ்சம் பெயிண்ட் மட்டும் அடிப்பாங்க. பாத்ரூம்லாம் கூட வெளியில் அப்படி தான். ரொம்ப பழைய காலத்து வீடு தான் இது. இவங்களுக்கு இங்கே வந்தால் ஒரே ஜாலி தான். நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. இடம் ரொம்ப நிறைய காலியாக இருக்கும். அதனால் இப்போ வீட்டுக்குள்ளே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் அந்த காலத்து மாடல் மாதிரி அந்த ஜன்னல்லாம் வந்து அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னுமே பாட்டி வந்து அம்மி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சின்ன வீடு தான் இது. வந்து ஹாலு, அதுக்கப்புறமா உள்ளே வந்து கிச்சன். ரொம்ப சிம்பிளாக நிறைய பொருள் இல்லாமல், ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக குட்டியாக அழகாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். அதே மாதிரி கிச்சனும் கூட ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். பாட்டி வந்து இந்த வத்தல்லாம் அடிக்கடி காய வச்சு வைப்பாங்க. அதுதான் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. அப்புறம் ஷெல்ஃப்லாம் கூட பார்த்தாலும் ரொம்ப சிம்பிளாக நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப மாடலாலாம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெளியில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வந்து இந்த வீட்டில் தான் இருந்தாங்க. இப்போது வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நிறைய மரம் செடிலாம் இருந்தது. இப்போ அந்த மரம்லாம் கூட வெட்டிட்டாங்க. அதில் வந்து நாங்கள் ஊஞ்சல்லாம் கட்டி ஜாலியாக விளையாண்டிருக்கோம். இங்கே தான் வந்து கூட்டாஞ்சோறுலாம் ஆக்கியிருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது அப்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு இடம் காலியாக தான் இருந்தது. இப்போ தான் அந்த இடத்த வந்து விற்றுட்டாங்க. ஸோ அவங்க வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே கூட நிறைய மரம்லாம் இருந்தது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கே மாடியில் தான் மாமா இருக்காங்க. அம்மாவோட தம்பி, அவங்க வீடு அது. அதுவும் ரொம்ப சின்ன வீடு தான், கீழே இருக்க மாதிரி. இவ்வளோ தான் இந்த பாட்டியோட ஃபுல் வீடும். பாட்டி வந்து பசங்க கொய்யாக்கா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பறித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டோம். இதுதான் என்னோடய தாத்தா. இன்னுமே வந்து இவங்க வேலைக்கு போகிறாங்க. டி நகரில் தான் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு நாள் ஸ்டே பண்ணோம். நைட் ரொம்ப லேட்டாக வருவாங்களா, அதனால் நைட் வந்து எதுவும் பேச முடியல. காலையில் கொஞ்ச நேரம் எங்ககிட்ட பேசிட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே பசங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே நைட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. மறுபடியும் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you. Bye bye.